ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அப்படி கேக்கீங்க நல்லா இருக்கீங்களா இன்னைக்கு சூப்பராகிட்டு என்ன கத்திரிக்காய் குழம்பு வைக்க பாருங்க என்ன கத்திரிக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வீடியோ கடைசியாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க முதல் முறையாக பார்க்காத இருந்தா ரொம்ப டேஸ்ட்டியாக இருக்கும் என்ன கத்திரிக்காய் குழம்பு வந்து இந்த கத்திரிக்காய் நான் கடையில் பார்த்தோம்னா என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சிருவாங்க ரொம்ப நல்லா இருக்கும் இந்த கத்திரிக்காய் குழம்பு வச்சிங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க பார்க்கறதுக்கு சூப்பராகிட்டு வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ண பாருங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் கத்திரிக்காய் இருந்தால் போதுங்க நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சிடலாம் வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்காங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு உரிச்சு வச்சுருக்கேன் ஒரு தக்காளி பெரிய ஆட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன் தேங்காய் இஞ்சி பூண்டு சோம்பு போட்டு வரமல்லி வரமாக தூம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் கடாய் நல்லா காஞ்சிருச்சு நல்லெண்ணெய் விட்டு வதக்கிக்கோங்க இப்போ வந்து நம்ம இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிடலாம் இஞ்சி இந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க அப்புறமா பூண்டு ஒரு ஆறு ஆறு பொருள் பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிருச்சுங்க நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம் வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும் இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி தக்காளி ஆட் பண்ணிடலாம் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணாக்க சீக்கிரம் வதங்கிடுவோம் தக்காளி வந்து உப்பு ஆட் பண்ணியாச்சு இந்த மசாலா வந்து நம்ம கத்திரிக்காய் கூட ஸ்டெப்பிங் பண்ணி பண்ண போகிறோங்க கத்திரிக்காயை கட் பண்ணி ஃபுல்லாக மசாலா வச்சு ஸ்டெப்பிங் பண்ணி பண்ண போகிறோம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் முழுசா போட நீங்க ஸ்டெப்பிங் பண்ணி போடுங்க உள்ளுக்குள்ள நல்ல மசாலா வெந்துருங்க டேஸ்ட் அட்டகாசமா இருக்கும் தக்காளி கொஞ்சம் வதக்கட்டும் இப்போ தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிருச்சிங்க இப்போ மசாலா ஆட் பண்ணிடலாம் வர தூள் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் ஃபஸ்ட்டு இதை நல்லா ஃப்ரே பண்ணிடலாம் மிளகா தூள் போட்டு நம்ம நல்லா வதக்கியாச்சு வரமல்லி ஆட் பண்ணிடலாம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வரமல்லி தூள் அப்புறம் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சோம்பு அரை ஸ்பூன் ஜீரகம் அரை ஸ்பூன் மிளகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் கொஞ்சம் வதங்கட்டும் அப்புறமா நம்ம தேங்காய் ஆட் பண்ணிடலாம் நல்லா வதங்கிருச்சு தேங்காய் ஆட் பண்ணிடலாம் நம்ம எல்லா மசாலாமே ஆட் பண்ணிட்டோம் புளி கரைசல் மட்டும் தான் நம்ம விடணும் அதை லாஸ்டில் ஊட்டிக்கலாம் இதை ஆற வச்சு அரைக்கணுங்க தேங்காய் வந்து நல்லா வதங்கணும்னு வேண்டாம் நம்ம அதில் போட்டுட்டு அந்த சூட்லேயே நமக்கு வெந்துடும் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம இந்த மசாலா அப்புறம் பிளேட்டில் மாட்டிடலாங்க இந்த கடாயிலே ஆறதுக்கு ரொம்ப லேட் ஆகும் அடிகனமான கடாயிங்க ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் இப்ப கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம் கத்திரிக்காய் வந்து இந்த ஓரத்தில் லைட்டாக கட் பண்ணணும் ஓரத்தில் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க அப்புறம் காம்பையும் லைட்டாக கட் பண்ண போகிறோம் காம்போடு போட்டால் தான் பார்க்க நல்லாயிருக்கும் நல்லா கழுவி துடைச்சிக்கோங்க இந்த மாதிரி நாலாக கட் பண்ணிக்கணும் ரெண்டாக கட் பண்ணிங்கன்னா நாலாக வந்துடும் எதுவும் சொத்து எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கோங்க நல்ல கத்திரிக்காயாக தான் நான் எடுத்திருக்கேன் இருந்தாலும் நம்ம பார்த்துட்டு கட் பண்ணிடணுங்க மேலே நல்லாயிருக்கும் ஆனால் உள்ளுக்குள்ளே பூச்சி இருக்கும் அதனால் பார்த்து கட் பண்ணிக்கோங்க இது உள்ள நம்ம மசாலா வைக்கணுங்க மசாலா வந்து கட்டியாக அரைச்சி நம்ம உள்ளுக்கு வச்சோம்னா அந்த கத்திரிக்காய் வந்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன் குழம்பு துவத்துப்போங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள் கத்திரிக்காய் கட் பண்ணி ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது உடனே மசாலா அரைச்சி ஸ்டெப்பிங் பண்ணிருந்தோங்க அந்த கருத்து போகும் கத்திரிக்காய் வந்து கன்னிக்குள்ளே போட்டால் நம்ம எண்ணெயில் போட்டு வதக்கணும் அப்போ வந்து அது என்ன சட சடன்னு வெடிக்க ஆரம்பிக்கும் கட் பண்ணி எடுத்துக்கலாம் புறத்தையும் இப்ப கத்திரிக்காய் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க சூப்பராயிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி இப்ப மசாலாவை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மசாலால நம்ம தக்காளி வதக்கிறதுக்கு உப்பு போட்டிருக்கோம் அதனால் உப்பு அதிகமாட்டு மசாலா அரைக்கும்போது ஆட் பண்ணிடாதீங்க ஏன்னா கத்திரிக்காய்கெல்லாம் வைக்கும்போது உப்பு ரேசா இருக்கணும் அதனால தக்காளி வதம் போது நான் உப்பு ஓட்டேன் இப்ப இதை அரைச்சி எடுத்துக்கலாம் தண்ணி கொஞ்சமா விட்டு திக்க அரைக்கணும் ஸ்டெப்பிங் வைக்கனால தண்ணி கொஞ்சம் விட்டு அரைக்கணுங்க ஸ்டெப்பிங் வைக்கல அப்படின்னா நீங்க தண்ணி தாராளமாக விட்டு அரைச்சிக்கலாம் இப்ப இதை அரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ மசாலாவை அரைச்சி எடுத்தாச்சுங்க இந்த அளவுக்கு நைஸ் அரைச்சிக்கோங்க இப்போ கத்திரிக்காய் வந்து கத்திரிக்காய் வந்து நம்ம கையை வச்சு ரெண்டா எடுத்துக்கணுங்க எடுத்துட்டு உள்ளுக்குள்ள வைக்கணும் மசாலாவை ஒரு பக்கம் வச்சாச்சு இன்னொரு பக்கமும் அதே மாதிரி வச்சுக்கலாம் இந்த மாதிரி உள்ளுக்க வச்சுட்டு பேச ப்ரெஸ் பண்ணேன்னா எல்லா இடமும் பட்டுருவாங்க அப்புறமா மேலே இருக்கிறத இப்படி துடைச்சி எடுத்துடணும் நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது அதில் கருக ஆரம்பிச்சிடுவோம் உள்ளுங்களை ஸ்டெப்பிங் பண்ணிவிட்டு இந்த மாதிரி துடைச்சி எடுத்துடணும் உள்ளுக்கு ஸ்டெப்பிங் பண்ணதே தெரியல பாருங்கள் ஆனால் உள்ளுக்குள்ள வந்து மசாலா இருக்கு எவ்வளோ மசாலா இருக்குது பாருங்கள் நொண்டில் வச்சு காட்டுதான் பாருங்கள் உள்ளுக்குள்ள மசாலா வச்சுக்கிடணும் உங்களுக்கு அரைப்பட மட்டக்கு நெட்டு ரெட்டா இருக்கு அப்படின்னா நீங்க ஸ்டெப்பிங் பண்ணதுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு வேணா அரைச்சிக்கங்க பாருங்க ஸ்டெப்பிங் பண்ணியாச்சு இந்த மாதிரி எல்லா கத்திரிக்காயும் நம்ம பண்ணிடலாம் எல்லா கத்திரிக்காயிலையும் மசாலா தடவியாச்சுங்க அதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் கத்திரிக்காய் ஃப்ரை பண்ணதுக்கு கடாயை ஆட் பண்ணிக்கலாம் அதே கடாயிலே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் எண்ணெய் கொஞ்சம் காயட்டும் எண்ணெய் காய்ஞ்சிருச்சு கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம் ஏழு கத்திரிக்காய் எடுத்துருக்காங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துருக்காங்க இதை நம்ம அப்பப்போ கிண்டி கொடுக்கணும் கிண்டி கொடுத்து வேக வச்சு எடுத்துக்கணும் பதினேரத்துக்கு வரைக்கும் மூடிச்சு மூடிச்சு நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்தோம்னா நல்லா வெந்துடும் சீக்கிரமாட்டு இப்போ வேகட்டும் வெந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம் கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சுங்க நம்ம எடுத்துக்கிடலாம் இந்த அளவுக்கு வெந்தால் போதும் நம்ம குழம்புல போடும்போது நல்லா வெந்துருங்க இப்போ குழம்பு வைச்சதுக்கு ஒரு கடாயை வச்சுருக்கேன் அடி அடிகனமான கடாயை வச்சுருக்காங்க இதில் வந்து நம்ம எண்ணெய் ஆட் பண்ணிடலாம் ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன் நல்ல சூடாகட்டும் எண்ணெய் வந்து வெந்தயம் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிடலாம் அப்புறமா கடுகுங்க அரை ஸ்பூன் கடுகு கடுகு நல்லா பொழியவும் நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிடலாம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கல நல்ல மனமாக இருக்கும் நம்ம அரைக்கிறதுக்கு நிறைய போட்டிருக்கோம் அதனால் குறைய போட்டிருக்கேன் இப்போ கருவேப்பிலை தலை ஆட் பண்ணிடலாம் இப்போ எல்லாம் நல்லா கொஞ்சம் ஃப்ரையாக இருக்கும் வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு ஒரு தக்காளி பழம் போட்டுக்கலாம் ஃபஸ்ட்டு ஒரு தக்காளி போட்டிருக்கோம் அரைக்கிறதுக்கு இதுல ஒரு தக்காளி போடுங்க நல்ல மணமா இருக்கும் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணிடலாம் தக்காளி ஓரளவு நல்லா வதங்கிருச்சுங்க இந்த மாதிரி மசிச்சு விடுங்க நல்லா மசிஞ்சிரும் மசாலாவை ஆட் பண்ணிடலாம் இந்த எண்ணெயில போட்டே கொஞ்சம் வதக்கிக்கங்க எண்ணெயில கொஞ்சம் ஃப்ரை பண்ணாங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க கொஞ்சம் வதங்கட்டும் புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு எடுத்துக்கணுங்க நிறைய போடக்கூடாது புளி வந்து ஏன்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வந்து நம்ம இஞ்சி பூண்டு சோம்புலாம் சேர்த்துருக்கோம் அதனால புளி வந்து கம்மியாக தான் இருக்கணும் மசாலா கொஞ்சம் வதக்கட்டும் நம்ம புளியை ஊத்திடலாம் மசாலா நல்லா வதங்கிருச்சு இப்போ கரைசல ஊத்திடலாம் இப்போ மிக்சி சார கழுவி கொஞ்சம் தண்ணி ஊத்திக்கலாம் கொஞ்சம் அப்புறம் நல்லா திக்காகுங்க குழம்பு வந்து அதனால் கொஞ்சம் தண்ணி அதிகமாகவே வச்சுக்கிடணும் உங்கள் வீட்டு பக்கத்தில் உங்கள் வீட்டு தோட்டத்தில் கத்திரிக்காய் போட்டிருந்தீங்கன்னா நல்லா பிஞ்சு காயாக பறித்து இந்த மாதிரி குழம்பு வச்சு பாருங்க அட்டை கசமாக வரக்கும் வந்து இந்த அளவுக்கு தண்ணி போதும் மேலே உப்பு போட்டுக்கிடலாம் குழம்புக்கு தந்தூடி உப்பு போட்டாச்சு கொஞ்சம் கொதிக்கிட்டு நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம் யாருக்கெல்லாம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்லா நான் வைக்கவே மட்டை இப்போ அடிக்கடி செய்வேன் கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா வாங்கி உடனே செஞ்சுருவாங்க இப்ப கொதிக்கட்டும் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வந்து சும்மா தகாதகான்னு கொதிச்சு வருதுங்க இப்ப நம்ம கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம் கத்திரிக்காய் ஸ்டெப்பிங் குழம்புங்க நல்லா கொதிக்கட்டும் கிண்டி கொடுத்துக்கலாம் மூடி வைக்க வேண்டாம் பொங்கி பொங்கிச்சாடிடும் உங்களுக்கு தேங்காய் போட்டுக்கனால பொங்கிச்சாடிடும் நல்லா கொதிக்கட்டும் அப்படி கிடந்து அடுப்பை சிம்மில் வச்சதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம் எப்போதுமே நல்லா கொதிக்கணும் பச்சுட்டு நல்லா வந்து நல்லா கண்ணிரும் நல்லா கொதிச்சாதான் சட்டுன்னு வேகும் நல்லா வேகட்டும் கொஞ்ச நேரத்துக்கு வரைக்கும் அப்படி கிண்டி கிண்டி கொடுங்க நல்லா ஒன்று போல் வெந்துருங்க கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு கத்திரிக்காயும் நல்லா வெந்துருச்சு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நம்ம அடுப்பை பண்ணிடலாம் அடுப்பு சிம்மில் வச்சாச்சு இப்போ கொதிக்கட்டும் மூடி வச்சுக்கிடலாம் அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சாச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வா சூப்பராகட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம் மேலே கொஞ்சம் கொண்டு மல்லிகைத்தலை தூவி நம்ம சேவ் பண்ணி சாப்பிடலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு சாப்பிடுங்க ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சூப்பர் என்ன கத்திரிக்காய் குழம்பு வச்சாச்சுங்க இந்த மாதிரி நீங்களும் வீட்ல ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க லைக் பண்ணுங்க சப்போர்ட் பண்ணுங்க மீண்டும் சந்திப்போம் பாய்